இறைமகன் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, நண்பர்களே, குழந்தைகளே, பெற்றோரே, பெரியோரே, இளையோரே, உங்களை இன்று ஆண்டவர் ஆசீர்வதிக்கின்றார். இந்த இறைவார்த்தை உங்களுள் நிறைவதற்கு, உங்களை சுற்றுமிருந்து பாதுகாப்பதற்கு ஜெபிப்போமா? அன்பு தெய்வமே, இந்த இறைவார்த்தை நாற்றில் இந்த பிள்ளைகளுக்கு கிடைக்கட்டும். உம்மை தந்தையாக தாயாக இருந்து இந்த அதிகாலை வேளையிலே உம்முடைய பாதத்திலிருந்து இவர்கள் தொடங்குகின்ற இந்த நாளை ஆசீர்வதியும். ஆண்டவரே, இவர்களை ஆசீர்வதித்து தூய ஆவியின் அருளை தாரும். இவர்கள் எங்கு செல்ல வேண்டும், என்ன செய்ய வேண்டும், எதை செய்ய வேண்டும் என்பதை இவர்களுக்கு இன்று உணர்த்தி தந்து இவர்களை உம்முடைய பிள்ளைகளாக கண்ணின் கருவிழி போல பாதுகாத்து வழிநடத்தும். இந்த நாளை ஆசீர்வாதமாக இவர்களுக்கு தாரும். ஆமேன். அன்புமிக்கவர்களே, இன்றைய நாளிலே நாம் தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட இறைவார்த்தை நீதி தலைவர்கள் 6ஆம் அதிகாரம் 14 முதல் 16 வரை உள்ள இறைவார்த்தைகள். ஆண்டவர் அவர் பக்கம் திரும்பி, உன்னுடைய இதே ஆற்றலுடன் செல்வாய், மிதியானியர் கையிலிருந்து இஸ்ரவேலை நீ விடுவிப்பாய், உன்னை அனுப்புவது நான் அல்லவா என்றார். கிதியோன் அவரிடம், என் தலைவரே, எவ்வழியில் நான் இஸ்ரவேலை விடுவிப்பேன்? இதோ மனாசேயிலேயே நலிவுற்று இருப்பது என் குடும்பம், என் தந்தை வீட்டிலேயே நான் தான் சிறியவன் என்றார். ஆண்டவர் அவரிடம், நான் உன்னோடு இருப்பதால் நீ தனி ஓர் ஆளாக மிதியானியரை வெல்வாய் என்றார். ஆண்டவர் அவரிடம், நான் உன்னோடு இருப்பதால் தனி ஓர் ஆளாக மிதியானியரை வெல்வாய் என்றார். மிகவும் முக்கியமான வார்த்தை. நான் ஒன்றுமில்லை, தனது குடும்பம் ஏழ்மையான நலிவுற்ற குடும்பம், என் தந்தை வீட்டில் நான் தான் சிறியவன் என்று தனது நிலையை கடவுளிடம் விளக்குகிறார் கிதியோன். இன்று கிதியோனை போன்ற நிலைதான் எனது வாழ்வில் இருக்கின்றது. எனக்கும் பெரிய படிப்பு இல்லை, திறமைகள் இல்லை, நான் ஏழ்மை நிலையில் இருக்கின்றேன். மற்றவர்கள் பார்வையில் நான் பெரியவன் அல்ல, மற்றவர்கள் மதிக்கக்கூடிய அளவுக்கு செல்வ செழிப்பு என்னிடம் இல்லை. நான் எப்படி இறைவார்த்தை பிறருக்கு சொல்ல முடியும் என்று நீ கேட்கலாம். அன்புமிக்க சகோதரமே, நான் உன்னோடு இருப்பதால் நீ தனி ஆளாக இல்லை என்று விண்ணையும் மண்ணையும் படைத்த கடவுள் நமக்கு சொல்லுகின்றார். அந்த வார்த்தை உன்னோடு இருக்கிறது. கடவுள் உன்னோடு இருக்கிறார். நீ தனி ஆளாக இல்லை. இருள் சூழ் பள்ளத்தாக்கில் நான் நடக்க நேர்ந்தாலும் நீர் என்னோடு இருக்கிறீர். உனது கோலும் நெடுங்கழியும் என்னை தேற்றும், என்னை தாங்கும் என்று திருப்பாடல் சொல்லுகின்றது. பயமில்லை, பதற்றமில்லை, தடுமாற்றமில்லை, அவர் என்னோடு இருக்கிறார். கடவுள் என்னோடு இருக்க நான் ஏன் அஞ்ச வேண்டும்? எவன் எனக்கு எதிராக தீமை செய்ய முடியும்? அன்புமிக்கவர்களே, என்னை பார்ப்பதற்காக சந்திப்பதற்காக ஒருவர் வந்தார். ஃபாதர், எனக்குள் ஒரு பயம், நான் வாழ்வில் தோற்று விடுவேனோ என்ற பயம், இந்த பிரச்சனைகளை சந்திப்பதற்கான சக்தி என்னிடம் இல்லை, இந்த நிகழ்வு நடந்தால் நான் மற்றவர்கள் முன் தலைகுனிந்து நிற்க முடியாது என்று புலம்பினார். நான் அவர்களிடம் ஒன்றை கண்டேன். அவர்கள் தனக்குத்தானே கற்பனையை வளர்த்து இது இப்படி நடக்குமோ அது அப்படி நடக்குமோ என்று தனக்குத்தானே ஒன்றன் பின் ஒன்றாக போட்டு நிறைக்கின்றார்கள். தன்னைத்தானே மட்டம் தட்டி தாழ்த்துகிறார்கள். நான் இந்த இறைவார்த்தையை தான் சொன்னேன். அதாவது ஆண்டவர் அவரிடம், நான் உன்னோடு இருப்பதால் நீ ஒரு தனி ஆளாக இல்லை, மிதியானியரை வெல்வாய் என்ற இறைவார்த்தை நான் அவர்களுக்கு கொடுத்து, கடவுள் உங்களோடு இருக்கிறார், மற்றவர்கள் முன் தலைகுனிய விடமாட்டார் என்று சொல்லி அனுப்பினேன். அன்புமிக்கவர்களே, கடவுள் என்னோடு இருக்கிறார், நான் தனியாக இல்லை என்று நம்புவோமா? இன்றைய நாளிலே அவருடைய அரவணைப்பை நான் ஏற்றுக்கொள்வோமா? எப்படிப்பட்ட சூழல்கள் இருந்தாலும் பயம் வேண்டாம், கலங்க வேண்டாம், கடவுள் என்னோடு இருக்கிறார், அனைத்தையும் எனக்கு அவர் சாதகமாக செய்து முடிப்பார். அவர் எனக்காக போராடுகின்ற கடவுள். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.